உம்பளச்சேரியின நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின பதினைந்து மாதங்களான கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. நல்ல ஒரு அமைதியான குணங்க. நல்ல தரமான கன்றுங்க. நல்ல ஒரு பால் வழியான கன்று. நல்ல அடையாள பொருட்களோட நல்ல நெற்றி புட்டு நல்ல ஒரு அகலமான அரச இலை பொட்டில் நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்ல ஒரு உச்சிக்கம் அமைப்புங்க. நல்ல பதினெட்டு மாதங்களில் நல்ல வளமான கன்றாக இருக்குங்க. கிடேரி கன்றுகள் பதிவிட்டே ஒரு மூன்று நான்கு மாதங்கள் ஆகிட்டுங்க. ஏன்னா அந்தளவுக்கு எடுக்க முடியறதில்ல. நல்ல ஒரு தெளிவான கன்றுகளை கிடேரி கன்று எடுக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. தொடர்ந்து கிடேரி கன்று வேணும், கிடேரி கன்று வேணும் அப்படிங்கிறவங்க. பிறகு பிறகு வளர்த்தா நல்ல மாடாகவும் வரணும், நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்கணும், நல்ல ஒரு பால் வர்க்கத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரியின நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.